உங்க குடும்பத்துல ஒரு ஏழு எட்டு பேர் சேர்ந்து ஒட்டுமொத்தமா ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்களா? அல்லது நீங்க ஒரு ஓலா கேப்லயோ இல்ல உபர் கேப்லயோ டாக்ஸி டிரைவரா இருந்து உங்கள்ட்ட ஒரு ஃபோர் வீலர், சொந்த ஃபோர் வீலர் இருக்கலாம். வீட்டுல அதிகமான பேர் இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு ரூம் கொண்ட வீட்டுல நீங்க வந்து வசிக்கலாம். அல்லது ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்ச உங்க குடும்பத்தில இருந்து யாராவது ஒருத்தர் ஓரளவு சம்பளம் வாங்கி அவர் வருமான வரி கட்டினாலோ அல்லது உங்க வீட்டுல ஒரு ஏசியோ ஃப்ரிட்ஜோ இருந்தாலோ உங்களுக்கு இனிமே ரேஷன் பொருட்கள் கிடையவே கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த நூத்தி முப்பது கோடி மக்களுக்காகவும் அமெரிக்காவும் மற்ற வல்லரசு நாடுகளும் சேர்ந்து இந்த திட்டத்தை இந்திய அரசாங்கத்தின் வழியாக இங்க இந்தியாவில அவங்களுடைய நலனுக்காக செயல்படுத்திருக்காங்க. எப்படி பாஜக தன்னுடைய நலனுக்காக அதிமுக வச்சு நீங்க தமிழ்நாட்டுல ஒரு ஆட்சி நடத்துறதுல அதுக்கும் இதுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. உங்க எல்லாருக்கும் ஹைதி அப்படின்னு ஒரு நாடு தெரியுமா? வட அமெரிக்கா கண்டத்துல கரீபியன் கடற்கரையில அந்த நாடு இருக்கு. ரொம்ப செழிப்பான ஒரு நாடுகள்ல ஒரு நாடா ஒரு காலத்துல இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல லிபரலைசேஷன், தாராளமயமாக்க கொள்கையை அந்த நாடு ஒத்துக்குது. அதன் பிறகு எண்பத்தி ஐந்துல அமெரிக்காவுடைய ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் அதை வந்து அந்த நாடு ஒத்துக்குது. இதன் பிறகு ஒரு ஒன்பது ஆண்டு கால காலகட்டத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல ராணுவத்தை உள்ள அனுப்பி ஆட்சியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி ஆட்சியை கலைத்து மறுபடியும் ஒரு புதிய பொருளாதார கொள்கைன்னு ஒரு புதிய பொருளாதார கொள்கையை இங்க கொண்டு வராங்க. அதன் பிறகு ஒரு முக்கியமான இந்த இறக்குமதி ஏற்றுமதி எல்லாத்தையுமே வந்து அமெரிக்காவுக்கும் மற்ற வல்லரசு நாடுகளுக்கும் சாதகமா இருக்கும் இங்க மாற்றி அமைக்கிறாங்க. ரொம்ப குறிப்பா சொல்லணும்னா வெளிநாடுகள்ல இருந்து அங்க இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரைக்கும் தள்ளுபடி கொடுக்கணும். அதே நேரத்துல உள்நாட்டுல உற்பத்தியாகி அங்கிருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அரசின் மானியத்தை ஐம்பது சதவீதம் குறைக்கணும். இப்படி பல்வேறு முரண்பாடுகள் அந்த நாடுகளுக்குள்ள கொண்டு வரப்பட்டது. வெளிநாடுகளிலிருந்து அமெரிக்கா மாதிரியான நாடுகளிலிருந்து மிக குறைவான விலைக்கு உணவுப் பொருட்கள் கொண்டு வந்து டன் கணக்குல அங்க வந்து நிரப்புனாங்க. அப்படி டன் கணக்கில் நிரப்பப்பட்ட உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து மிக குறைவான விலைகளுக்கு அங்கே உற்பத்தி, உள்நாட்டில் இருக்கக்கூடிய உற்பத்தி ஆகக்கூடிய செலவை விட மிக குறைவான விலைகளுக்கு அங்கே விற்பனை செய்யப்பட்டது. இப்படி அமெரிக்காவுடைய மிக அதிகமான பொருட்கள் வந்து உள்நாட்டில் விற்பனையாக விற்பனையாக மிக குறைந்த விலைக்கு அமெரிக்காவினுடைய பொருட்களை வந்து அங்கே வந்து கொட்டி இறக்க இறக்க அங்க நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாம் பல பேர் விவசாயத்தை விட்டு வெளியேறாங்க. அதுலயும் சில பேர் விவசாயம் செஞ்சாங்கன்னா என்ன விவசாயம் செஞ்சாங்க தெரியுமா? எந்த பொருட்கள் எல்லாம் அமெரிக்காவுக்கு தேவையானது இருக்கோ, கரும்பு, அதே மாதிரி இந்த டொபாக்கோ, சோமாலியா உங்களுக்கு ஞாபகம் வரலாம், சோமாலியா நாட்டில் என்ன நடக்கிறது, டொபாக்கோ அங்கே விளைவிச்சதுக்கு அப்புறம் என்னாச்சு அப்படின்னு. அந்த மாதிரி அமெரிக்காவுக்கு என்ன பொருட்கள் தேவையோ அதை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நாடாக கேந்திரமாக அங்கே ஹைதியை வந்து அவங்க மாத்த ஆரம்பிச்சாங்க. இதனால அங்க என்ன நடந்துச்சு, என்ன பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அதான் ஏதோ பொருள் கிடைச்சுதானே இருக்கு, ஏதோ சாப்பிடறதுக்கு கிடைச்சுதானே இருக்கு அப்படின்னா இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல அங்க இரண்டு பெரிய பேரழிவுகள் நடக்குது. ஒண்ணு ரெண்டாயிரத்தி பத்தோட ஆரம்ப காலத்தில் நிகழ்ந்த பூகம்பம். இந்த பூகம்பத்துல கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் ஹைதி மக்கள் வந்து இறந்து போறாங்க. இன்னொன்னு இரண்டாயிரத்தி பத்தினுடைய பின்பகுதியில கடைசி காலகட்டத்தில் நடக்கக்கூடிய காலரா நோயினுடைய தாக்கம். இந்த நோயினுடைய தாக்கத்தின் பொழுது கிட்டத்தட்ட ஏழு லட்சம் மக்கள் வந்து அங்க பாதிக்கப்படுறாங்க. இந்த ரெண்டு நேரத்திலையும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய சுகாதாரத்திற்காக ஒருவேளை ரொட்டி துண்டுக்காக அமெரிக்காவை சார்ந்திருந்தாங்க. எப்படா அமெரிக்கா விமானம் வந்து வானத்துல வந்து பறந்து வரும், நமக்கு ஒரு ரொட்டி துண்டை தூக்கி போடுவாங்க, எப்பொழுது வந்து நமக்கு வந்து அந்த சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு காத்துட்டு இருந்தாங்க. ஏன் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல கிட்டத்தட்ட உணவு தன்னிறைவோட இருந்த அந்த ஊர் ஹைதிங்கிற அந்த நாடு இப்ப அந்த ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்துல எண்பத்தி ஏழு சதவீதம் இறக்குமதி செய்யக்கூடிய தன்னுடைய உணவு தேவையை எண்பத்தி ஏழு சதவீதம் இறக்குமதி செய்யக்கூடிய ஒரு நாடாக மாறிடுச்சு. ஏன்? அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க வியாபாரிகள் மிக குறைவான விலைக்கு விற்க விற்க விவசாயிகள் எல்லாரும் வெளியேறிட்டாங்க. அதன் பிறகாக மிக அதிகமான விலைக்கு விற்கக்கூடிய தன்னோட தன்னுடைய தான் வச்சதுதான் சட்டம், தன்னுடைய என்ன விற்கிறனோ அதுதான் விலை அப்படின்ற நிலைக்கு அமெரிக்காவுடைய கைக்கு மற்ற வெளிநாட்டு வியாபாரிகளுடைய கைக்கு அங்க இருக்கக்கூடிய உணவுப் பொருளுடைய விலை வந்து மாறிடுச்சு. இப்படி மாறிக்கூடிய நிலையில முழுமையாக உணவு சார்ந்து அவங்க வெளிநாடுகளை சார்ந்து இருக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, சரி கொடுக்கிற பொருட்களையாவது தரமா கொடுக்குறாங்களா, அந்த நாட்டு மக்களால வாங்க முடியுதுன்னா ஒண்ணு விலை அதிகம், இன்னொன்னு விலை அதிகமா இருக்கிறதுனால மலிவு விலை பொருட்களாக தரமற்ற பொருட்களை அங்க விற்கிறாங்க. தங்களால என்ன சாப்பாடை வாங்க முடியுமோ அந்த சாப்பாடு எல்லாமே மிக தரம் குறைந்த எந்த விதமான ஒரு சத்தும் இல்லாத வெறும் சக்க மாதிரி தான் அந்த நாட்டு மக்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு நிலைமையில அந்த நாட்டுல மால் நியூட்ரிஷன் என்று சொல்லப்படக்கூடிய உணவு சத்து குறைபாடால் பாதிக்கப்பட்ட மக்களின் எண்ணிக்கை ஐம்பது சதவீதம். ஒட்டுமொத்தமான மக்கள் தொகையில ஐம்பது சதவீதம் பேர் உணவு அந்த சத்து குறைபாடால பாதிக்கப்பட்டவங்களாக இருக்காங்க. எந்த மாதிரியான ஒரு ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டு இன்னைக்கு ஹைதி அப்படிங்கிற ஒரு நாடு உலகத்திலேயே மோசமான உணவு பாதுகாப்பு இருக்கக்கூடிய நாடாக மாறி இருக்கோ, கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒப்பந்தத்துல தான் இந்தியா கையெழுத்திட்டு இருக்கு. இந்த ஒப்பந்தத்தின் மூலமா அவங்க என்ன செய்ய போறாங்க அப்படின்னா, வெளிநாடுகளிலிருந்து இந்திய சந்தையை நோக்கி வரக்கூடிய அந்த உணவுப் பொருட்களுக்கு இந்தியாவை திறந்து விட போறாங்க. இங்கே உற்பத்தி ஆகிற பொருட்களுடைய விலைக்கு மிக கடுமையான போட்டியை மற்ற வெளிநாட்டு நிறுவனங்கள் கொடுக்க போகுது. இங்க உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பணும்னா, ஏற்றுமதி பண்ணணும்னா கொடுக்கப்பட வேண்டிய அரசினுடைய மானியத்தை கிட்டத்தட்ட ரத்து பண்ற அளவுக்கு மிக குறைவான அளவுக்கு குறைக்க போறாங்க. இதெல்லாம் நடக்கிற பொழுது என்ன நடக்கும்? ஏன் இந்தியாவினுடைய இந்த பிடிஎஸ் என்று சொல்லப்படக்கூடிய பொது விநியோக திட்டத்தை நோக்கி இந்த திட்டத்தை உலக நாடுகள், அமெரிக்கா மாதிரியான வல்லரசுகள் நகர்த்துறாங்க? இரண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்தில் நடந்த உலக பொருளாதார நெருக்கடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து ஆண்டுகளுக்கு அந்த உலக பொருளாதார நெருக்கடியிலிருந்து உலக நாடுகளால மீண்டு வரவே முடியல. அதே காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வரை இந்தியா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாடுகளுக்கு மிகச்சிறந்த உணவு ஏற்றுமதியை செஞ்சு வந்தது. இரண்டாயிரத்தி பதிமூணுல உலகத்துல பல நாடுகள் வந்து இந்த பொருளாதார நெருக்கடியை தவிச்சுக்கிட்டு இருக்க பொழுது உலகிலேயே மிக அதிகமான உணவுப் பொருட்களை ஏற்றுமதி செய்த நாடாக இந்தியா வரலாற்று சாதனையை செய்தது. இது எல்லாத்துக்கும் அடிப்படையாக காரணமா இருக்கிறது இந்த பிடிஎஸ் சிஸ்டம் என்று சொல்லப்படக்கூடிய ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா சேமித்து வைக்கக்கூடிய உணவுப் பொருட்களுடைய கிடங்குகள். இந்த கிடங்குகள் எல்லாத்தையும் மூட போறாங்க இந்த ஒப்பந்தத்திற்கு கீழாக. அதுதான் இந்த ஒப்பந்தத்தின் மூலமா நம்ம நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அநீதி. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள்ல எங்கெல்லாம் மிக மோசமான உணவு சத்து குறைபாடு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிடிஎஸ் சிஸ்டம் இல்லாத மாநிலங்கள் தான். இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கோங்க. தமிழ்நாடு இந்தியாவுடைய மிகச்சிறந்த பொது விநியோக திட்டம் இருக்கக்கூடிய மாநிலம். இங்கதான் இந்தியாவிலேயே இந்த மால்நியூட்ரிஷன் என்று சொல்லப்படக்கூடிய உணவு சத்து குறைபாடு குறைவு. இந்தியாவில எங்கெல்லாம் இந்த பிடிஎஸ் சிஸ்டம் சரியா இருக்கோ அங்கெல்லாம் உணவு சத்து குறைபாடு குறைவாக இருக்கிறது. எங்கெல்லாம் பிடிஎஸ் சிஸ்டம் இல்லையோ, பிடிஎஸ் சிஸ்டம் சரியாக செயல்படலையோ அங்கெல்லாம் உணவு சத்து குறைபாடு மிக அதிகமாக இருக்கு. அந்த நாட்டு அங்க அந்த மாநிலத்தில் வாழக்கூடிய மக்கள் மிக வறுமையில இருக்கிறாங்க. ஒரு உணவு பாதுகாப்பின்மை அந்த பகுதியில் தொடர்ந்துகிட்டே இருக்கு.
இந்த நிலை நீடிக்கிற பொழுது, பிடி சிஸ்டத்தை முழுமையாக ஒழிக்கிற பொழுது, இந்தியா முழுவதும் ஒரு உணவு பாதுகாப்பு இல்லாத நாடாக, தங்களுடைய உணவுக்காக வெளிநாடுகளில் கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு நாடாக மாறப்போகிறது. இரண்டாயிரத்தி பதினஞ்சுல வெள்ளம் வந்தது உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கலாம். எல்லாரும் அரைக்கால் ரோஸோட ரோடு ரோடா சுத்தி அந்த வெள்ள தண்ணிலையும் பார்க்காம மக்களுக்கு உதவணும், நம்ம கையில இருக்க காசையோ உணவுப் பொருளையோ கொண்டு போய் கொடுக்கணும் வேலை பார்த்தோம். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அங்கே குஜராத்ல வந்த பூகம்பம் ஞாபகம் இருக்கலாம். யாரு சாப்பிட போறா, என்ன சாப்பிட போறா, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாம இங்க இருந்து ஆயிரக்கணக்கான காசுகளை நம்ம வந்து அனுப்பணும். அது மாதிரி இந்தியாவில் நடக்கிற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், ஒரு பேரழிவா இருந்தாலும் உடனே காசு கொடுக்குறோம். எந்த நம்பிக்கையில? எவனோ ஒருத்தன் இங்க சாப்பிட போறான், நம்ம கொடுக்குற காசு அவனுக்கு பயன்பட போகுது அப்படின்னு. நாளைக்கு இங்க ஒரு பேரழிவு வந்ததுன்னா உங்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு கையில காசு இருக்கலாம், ஆனா அந்த காசுக்கு ஏத்த சாப்பாடு உங்களுக்கு கிடைக்காது. அப்படியே நீங்க கிடைக்கணும்னு நினைச்சாலும் அமெரிக்காக்காரன் எப்போ வந்து மேல கீழே இருந்து போடுவான் அப்படின்னு வானத்தை பார்த்து காத்துட்டு இருக்கிற ஒழிய பக்கத்து கடைக்காரன் அண்ணாச்சி உங்களுக்கு தரமாட்டார். அதுதான் இந்த ஒப்பந்தத்தினுடைய பெரிய விளைவாக மாறப்போகிறது.
என்னங்க சார் உங்க சட்டம், என்னங்க சார் உங்க திட்டம்? கேள்வி கேட்க ஆள் இல்லாம போடுறீங்க கொட்டம்.